அனைவருக்கும் வணக்கம். Welcome to Aanmeega Arul YouTube channel. நமது ஆன்மீக அருள் சேனலில் ஆன்மீக தகவல்கள், திருத்தலங்கள், ராசிபலன்கள் மற்றும் ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து வர உள்ளன. எனவே இந்த சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும்.
கன்னிராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக அமையும். தொழில், பொருளாதாரம், குடும்பம், உடல் நலம் ஆகிய துறைகளில் நல்ல முன்னேற்றம் காணலாம். கிரகநிலை: சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் சுகஸ்தானத்தில் தொடங்கி பதினான்கு பதினைந்து ஜனவரி முதல் பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகின்றனர். சனி, ராகு ரணருண ரோகஸ்தானத்தில், சந்திரன் பாக்கியஸ்தானத்தில், குரு தொழில் ஸ்தானத்தில், கேது அயன சயன போகஸ்தானத்தில். வேலை அல்லது தொழில். மாதத் தொடக்கத்தில் வேலைப்பழு அதிகமாக இருக்கும். உங்கள் அமைப்புத்திறன், பிளானிங் மற்றும் பொறுமை பாராட்டப்படும். புதிய பொறுப்புகள் அல்லது திட்டங்கள் கிடைக்கலாம். பதினைந்து இருபத்தி ஐந்து தேதி இடையில் வேலை தொடர்பான நல்ல முன்னேற்றம். வேலை மாற்றம் நினைப்பவர்கள் மாத இறுதியில் முயற்சி செய்யலாம். பணம், நிதிநிலை. வருமானம் சீராக இருக்கும். மருத்துவம் அல்லது குடும்பம் தொடர்பான செலவுகள் கூடலாம். முதலீடுகளில் அவசரம் வேண்டாம். ஆலோசனை பெற்ற பின்பே முடிவெடுக்கவும். மாத இறுதியில் சேமிப்பு சிறிது உயரும். திருமணம், காதல், குடும்பம். திருமணமானவர்களுக்கு குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். துணையுடன் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் பேசி தீர்க்கலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு வரன் தேடல் தொடரும். மாத இறுதியில் நல்ல பேச்சுவார்த்தை ஆரம்பமாகலாம். காதல் உணர்ச்சிகளை விட நடைமுறை சிந்தனை மேலோங்கும். நேர்மையான உரையாடல் உறவை வலுப்படுத்தும். ஆரோக்கியம். உடல் நலம் சராசரி. செரிமானம், குடல் சம்பந்தமான பிரச்சனைகளில் கவனம். உணவு நேரம் மற்றும் பழக்கத்தில் கட்டுப்பாடு அவசியம். நடைப்பயிற்சி, யோகா உதவும். ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்ல நாட்கள். புதன், வியாழன் வேலை மற்றும் பணம். சனி குடும்ப விஷயங்கள், கவனம் தேவை. செவ்வாய் அவசர பேச்சு. பத்து பதினான்கு தேதி செலவுகள். சுருக்கம்: நன்மைகள் தொழில் முன்னேற்றம், பணவரவு, குடும்ப மகிழ்ச்சி. சவால்கள் உடல் நலம், செலவுகள், வேலைப்பழு. ஆலோசனை: பொறுமை, ஆரோக்கிய பராமரிப்பு, திட்டமிட்ட சேமிப்பு. பரிகாரம் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை புதன் பகவான் வழிபாடு. ஓம் பும் புதாய நம நூற்றி எட்டு முறை. பச்சை பயிறு தானம். விஷ்ணு அல்லது ஹயக்ரீவர் அர்ச்சனை. கன்னி ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முக்கிய வார்த்தைகள்: ஒழுங்கு, பொறுமை, மெதுவான முன்னேற்றம்.